வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம அன்னைஸ் கிச்சனில் என்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சித்திரை மாதம் எல்லா கனியும் கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கனியும் வச்சு நான் சாப்பாடு பரிமாற போகிறேன். வாழைப்பழம், பலாசொலை, மாம்பழமும் வந்துடுது. பார்த்தீங்கன்னா மாம்பழ சீசனும் வந்துடுச்சு. முக்கனி. இது பார்த்திங்கன்னா பீன்ஸ் பொரியல். இது அதை கொஞ்சமாக வச்சுக்கலாம். பீன்ஸ் பொரியல், கேரட்டு கோஸ் பொரியல். இது பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல். அப்படியே துருவி செஞ்சது இது. தேங்காய்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இது சாத்தில் போட்டு கூட சாப்பிட்லாம். அந்த பீட்ரூட் பொரியல் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சாத்தில் போட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். இது பீட்ரூட் பொரியல். காலிஃப்ளவர் பக்கோடா, உருளைக்கிழங்கு வறுவல். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக வேக வச்சு அப்படியே தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். அது உருளைக்கிழங்கு, இது வறுவல். மாங்காய் பச்சடி, இது மாங்காய் பச்சடி. வடை. இது பார்த்திங்கன்னா உளுந்து வடை தான். இது நல்லா மெது வடை, உளுந்து வடை. இது அப்பளம், சர்க்கரை பொங்கல். இது இலையில பார்த்திங்கன்னா இடம் இல்லை, அதனால் தனி கப்பில் வைக்கிறேன் நான். இது பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசம். தேங்காய் துருவெல்லாம் போட்டு நம்ம வந்து பசும்பால் இருக்குல்ல, அதை காய்ச்சின பாலை வந்து இதில் ஊற்றி தயாரிக்கிறது. தக்காளி ரசம் இதுவும் கப்பில் ஊற்றிக்கலாம். இது சுட சுட சாதம்.
அப்படியே ஆவி பறக்க சாதம் கொதி கொதிக்கிறது, சுட சுட சாதம். மாங்காய் முருங்கைக்காய் கேரட்லாம் போட்டு சூப்பராக ஒரு சாம்பார். இதையும் ஊற்றிக்குவோம் அதில். மாங்காய் ஒன்று போட்டு வச்சு நம்ம அன்னைஸ் கிச்சனில் சூப்பராக ஒரு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எந்த டிஷ் பிடிச்சிருக்கோ அதை நான் சமைச்சு காட்டுறேன் உங்களுக்கு. அன்னைஸ் கிச்சனில் இன்றைய ஸ்பெஷல் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.